வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன தகவல் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழே செயல்பட்டு வர பொது விநியோக திட்டத்தில் வந்து புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஆப்ஷன், இந்த ஆப்ஷன் வந்து யாருக்கெல்லாம் பயன்பெறும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தொடர்ந்து Green Hand Tech Tamil channel வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை முதல் முறையாக இப்போ தான் நீங்கள் Green Hand Tech Tamil channel வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னாலோ, இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்களை வந்து பாருங்கள். இதே மாதிரியான பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் அண்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எப்போ ஒரு புது வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோமோ அது உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் பொது விநியோக திட்டத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க புது ஆப்ஷனை பற்றி வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆப்ஷன் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பொது விநியோக திட்டத்தின் கீழே நியாய விலை கடைகள் வந்து ரன் பண்ணிட்டு வராங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அத்தியாவசிய பொருட்களை வந்து இலவசமாகவும் குறைந்த விலைக்கு வந்து தந்துட்டு வராங்க. ஸோ இந்த பொருட்கள்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னா நம்ம கைரேகை வச்சு தான் வந்து பொருட்களை வந்து வாங்க முடியும். ஸோ இப்படி கைரேகை வச்சு வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து முடியாமல் இருப்பாங்க. அதாவது அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் வந்து இருப்பாங்க. அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க. ஸோ இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா நியாய விலை கடைகளுக்கு வந்து சென்று பொருட்களை வந்து வாங்க முடியாத சூழ்நிலையில் வந்து இருப்பாங்க. இவங்கள மாதிரியான நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பிரதிநிதியை வந்து நியமித்து அவங்க வந்து இந்த ரேஷன் பொருட்களை வந்து வாங்கிட்டு வந்து தரத்துக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஒன்று வந்து இருக்கும். அதை ஃபில் பண்ணி அதில் சிக்னேச்சர் வாங்கி பொருட்களை வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த T N P D S dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் கீழே வந்து அங்கீகார சான்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிடிஎஃப் வந்து ஃபில் பண்ணி தான் இதுக்கு முன்னாடி பொருட்களை வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த ரேஷன் கார்டில் இல்லாத நபர்கள் வந்து பொருட்களை வாங்க முடியும் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த T N P D S dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் கீழே வந்து பிரதிநிதி அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் பிரதிநிதி நபரை சேர்க்க அப்படின்ற அப்படின்ற ஒரு ஆப்ஷனையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு கொடுத்துருக்க அந்த ஃபோன் நம்பர் வந்து கேட்கும். உங்கள் ரேஷன் கார்டுக்கு என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே இருக்க இந்த செக்யூர் கேப்சர் கோடை வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இது ரெண்டுமே என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா பதிவு செய் அப்படின்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு செவன் டிஜிட் நம்பர் ஓடிபியாக வந்து வந்திருக்கும். அந்த நம்பரை இந்த செகண்ட்ஸ் வந்து முடியறதுக்குள்ளே இங்கே வந்து என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுக்கு வந்திருக்க அந்த ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா பதிவு செய் அப்படின்ற இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரதிநிதி சேவை கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜுக்கு வந்து வரும். ஸோ இங்கே வந்து நீங்கள் பிரதிநிதியாக யாரை சேர்க்க போகிறீங்களோ அவங்களுடைய விவரங்களை வந்து இங்கே பதிவு செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து பிரதிநிதியாக நீங்கள் யாரை சேர்க்க போகிறீங்களோ அவங்களுடைய பேரை இங்கே வந்து இங்கிலீஷில் வந்து என்ட்ரு பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பிரதிநிதியுடைய பேரை இங்கே வந்து தமிழில் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கணும். நீங்கள் தமிழில் என்ட்ரு பண்ணுறதுக்கு இங்கே இருக்க இந்த டூலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அவருடைய பாலினத்தை வந்து இங்கே சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து இங்கே சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா அவங்களுடைய உறவு முறையை வந்து இங்கே சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா யூஎஃப்சிஎன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். ஸோ இந்த கார்டுக்கு தான் இப்போ நம்ம இந்த நபரை வந்து பிரதிநிதியாக வந்து சேர்க்க போகிறோம். இப்போ நீங்கள் யாருக்கு வந்து இந்த நபரை சேர்க்க போகிறீங்களோ அவங்களுடைய ரேஷன் கார்டில் இந்த நம்பர் இருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணதுக்கப்புறமா இந்த நபருடைய, அதாவது நீங்கள் பிரதிநிதியாக யாரை சேர்க்க போகிறீங்களோ அந்த நபருடைய ஆதார் கார்டை வந்து இங்கே அப்லோட் பண்ணுங்கள். ஃபைலை சூஸ் பண்ணதுக்கப்புறமா பதிவேற்று அப்படின்ற இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் சூஸ் பண்ண ஃபைல் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து அப்லோட் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த நபருடைய ஆதார் நம்பரை வந்து இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். இந்த டீட்டெயில்ஸ்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்ற இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ரெக்வஸ்ட் வந்து சப்மிட் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த ரெக்வஸ்ட்டை வெரிஃபை பண்ணதுக்கப்புறமா இந்த பிரதிநிதி வந்து இந்த கார்டுக்கான பொருட்களை வந்து நியாய விலை கடைகளுக்கு சென்று வந்து வாங்கிக்க முடியும். இந்த ஆப்ஷன் வந்து அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதேமாரி மாற்றுத்திறனாளிகள் யாருன்னா இருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் இந்த ஆப்ஷன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து யாரெல்லாம் ஆட் பண்ணலாம், அதாவது பிரதிநிதியாக யாரெல்லாம் வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உருவ முறையில் வந்து ரிலேட்டிவ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் வந்து சர்வெண்ட்டாக யாருனா வேலை செய்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்கள கூட நீங்கள் இங்கே பிரதிநிதியாக வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெய்பர்ஸ் யாருன்னா உங்களுக்கு பதில் யாருன்னா போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னா அவங்களையும் நீங்கள் வந்து இங்கே ஆட் பண்ணிக்கலாம். என்ஜிஓ தொண்டு நிறுவனங்கள் எதனா இருந்தது அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ அவங்கள வந்து நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேறு யாருனா இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கும் மற்றவை அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷனில் இருக்கிறவங்களாம் நீங்கள் வந்து பிரதிநிதியாக வந்து இங்கே ஆட் பண்ணிக்க முடியும். இந்த தகவல் வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அல்லது ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தகவலை அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஒன்றும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வேறு எதனா சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இதேமாதிரி வேறு எதனா வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. அதுக்கான ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.